எல்லாத்துக்கும் ராஜா காரணங்கிறது. கௌதமனை கைது பண்ணால் கௌதமன் சொல்கிறது ராஜாவை. தீய சக்திகள் சிறையில் இருக்க வேண்டியது அவசியங்கிறேன் நான். மே 17ங்கிறதுக்கே என்ன சிக்னிஃபிகன்ஸ்? அது வைகோவோ Thirumurugan Gandhi, Seeman போன்றவர்கள் they never bother about proximate issues. இங்கிருக்கின்ற மக்களுக்கு நெருக்கமான பிரச்சனை ரோடா இருந்தா எதிர்ப்பாங்க, எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி எதுக்கிற தீய சக்திகள். இந்த மாதிரியான தீய சக்திகள், பிரிவினைவாத சக்திகள், நக்சலைட்ஸ் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை. ஆகவே அவரை கைது பண்ணதை வரவேற்கிறேன். குறைஞ்சது மே 22க்கு பிறகாவது தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சில சரியான நடவடிக்கை மேற்கொள்வது பாராட்டத்தக்கது. டாக்டர் செந்தில்நாதன் MD, diabetologist, Tiruppur மாவட்டத்தினுடைய அஇஅதிமுகவின் மருத்துவர் அணி மாவட்ட செயலாளராக இருந்தவர். இன்று பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஜூலை 9ஆம் தேதி மதிப்பிற்குரிய திரு அமித்ஷா அவர்கள் சென்னையில் வந்திருந்த பொழுது பிரபல சினிமா உற்பத்தியாளர், ப்ரொடியூசர் திரு PL Thenappan அவர்கள் பிஜேபியில் சேர்ந்தார். இன்னும் பலர் சினிமா துறையிலிருந்து, மருத்துவத்துறையிலிருந்து பல்வேறு பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், சில அரசியல் பிரமுகர்கள் கூட என்னுடைய தொடர்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவிலே அவர்களை பாரதிய ஜனதா கட்சியிலே இணைக்கின்ற பணி மேற்கொள்ளப்படும். இது பற்றி நேற்றைய தினம் கூட மதிப்புக்குரிய தேசிய தலைவர் அவர்களை டெல்லியிலே பார்த்த பொழுது கூறியிருக்கிறேன். ஆகவே ஒரு 1.5 ஆண்டுகளுக்குள்ளாக இரண்டு வலிமையான அரசியல் ஆளுமைகள் நம்மிடையே இல்லை. 2016 கடைசியில் மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலமானார். தற்பொழுது திரு மு. கருணாநிதி அவர்களும் நம்மிடையே இல்லை. இது இன்றைக்கு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை தோற்றுவித்திருக்கிறது. யார் தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல முடியும்? ஏனென்றால் மிகப்பெரிய பிற்போக்கு சக்திகள், உதாரணமாக எய்ம்ஸ் மதுரையில் வந்தால் எய்ம்ஸை எதிர்ப்பேன்னு சொல்கிறவங்க, சேலம் சென்னை 8 வழி சாலைன்னா 8 வழி சாலை போட்டால் 8 பேரை வெட்டுவேங்கிற ஹீரோவா இல்லைன்னா எனக்கு தெரியல. இந்த மாதிரியான பிரிவினைவாத பிற்போக்கு தீய சக்திகளிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய அவசியமானது இப்பொழுது நம்மிடையே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கெல்லாம் கண் முன்பாக இருக்கின்ற ஒரே அரசியல் ஆளுமை the only super star Narendra Modi அவர்கள். அதனால் இன்றைக்கு அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியின், குறிப்பாக மோடி அவர்கள் அரசாங்கத்தின் முன்னேற்ற திட்டங்களால் ஈர்க்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். என்றால் மோடி அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அனைத்துமே வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களை மைய கருவாக கொண்ட திட்டங்கள். அது பிரதம மந்திரி வங்கி கணக்கு திட்டமாக இருக்கலாம், இல்லை இன்சூரன்ஸ் திட்டங்களாக இருக்கலாம், அல்லது இலவச கழிவறைகள், உஜ்வலா திட்டத்தின் மூலமாக புகையில்லா சமையலறை, அதே போல் இலவச வீட்டு வசதி திட்டம், முத்ரா கடன் திட்டம் என்று நாடு முழுவதும் 22 கோடி குடும்பங்கள் இந்த திட்டங்களால் பயனடைந்திருக்கிறார்கள். ஆகவே வரவிருக்கின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, ஏன்னா போன தேர்தலில் வெறும் 13 கோடி வாக்குகளை பெற்று நாங்கள் 282 தொகுதிகள் வெற்றி பெற்றோம். இந்த முறை வாக்குகள் குறைஞ்சது 2 மடங்கு, ஏனென்றால் 22 கோடி குடும்பங்கள் நேரடியாக பலனடைந்திருக்கிறார்கள். ஆகவே வரவிருக்கின்ற நாட்களிலே பயனாளிகளை வீடு வீடாக தொடர்பு கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்திலும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது 20-22,000 பயனாளிகள் இருக்கிறதுனால அவர்களை நேரடியாக தொடர்பு கொள்வதன் மூலம் தமிழகத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி உருப்பெறுகின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
சார், Thirumurugan Gandhi வந்து தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்காரு. நான் இதை எப்படி பார்க்குறேன்?
தீய சக்திகள் சிறையில் இருக்க வேண்டியது அவசியங்கிறேன் நான்.
அவங்க வந்து என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, மே 17 இயக்கத்தை சார்ந்தவங்க மோடி அரசும் எடப்பாடி அரசும் வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக போராடவங்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எது ஜனநாயகம்? நான் கேட்குறேன், இவங்க என்ன தமிழ்நாட்டில் பெரும்பான்மை வாங்கி மத்தியிலேயோ மாநிலத்திலோ ஆட்சியில் மக்கள் ஆதரவு பெற்றவர்களா என்ன? எது ஜனநாயகம்? மக்கள் குரல் எது? நான் கேட்குறேன், மே 17ங்கிறதுக்கே என்ன சிக்னிஃபிகன்ஸ்? LTTE தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்ட தினம் அது.
ஆகவே நீங்கள் ஒரு சில அரசியல்வாதிகள், அது வைகோவோ அல்லது Thirumurugan Gandhi, Seeman போன்றவர்கள், they never bother about proximate issues. இங்கிருக்கின்ற மக்களுக்கு நெருக்கமான பிரச்சனை ரோடாக இருந்தால் எதிர்ப்பாங்க, எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி எதுக்கிற தீய சக்திகள், இந்த மாதிரியான தீய சக்திகள், பிரிவினைவாத சக்திகள், நக்சலைட்ஸ் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை. ஆகவே அவரை கைது பண்ணதை வரவேற்கிறேன். குறைஞ்சது மே 22க்கு பிறகாவது தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சில சரியான நடவடிக்கை மேற்கொள்ளுவது பாராட்டத்தக்கது.
சிலை கடத்தல் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதுக்கு காரணம் h. Raja தான் அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்கு.
சரி, நான் என்ன சொல்கிறேன், நல்ல வேளை நான் சில வித பேசக்கூடாது. எல்லாத்துக்கும் ராஜா காரணங்கிறது கௌதமனு கைது பண்ணால் கௌதமன் சொல்கிறது ராஜாவை. சரி, இந்த வழக்கு நான் பல முறை ஊடகங்கள் முன்னாலும் சரி, என்னுடைய ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் ஹிந்து ஆலயங்கள் மீட்பு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கேன். ஏனென்றால் இந்த 50 ஆண்டுகளில் திராவிட கட்சிகளின் ஆட்சியின் கீழ் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் ஹிந்து ஆலய சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதை மீட்கணும். கொள்கை விளக்க குறிப்பில் 38,648 ஆலயங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. 10,000 கோவில்கள் இல்லை. நான் லிஸ்டே கொடுத்துருக்கேன். திருவண்ணாமலையில் ஒரே வீதியில் இளையனார் கோவில், இடும்பனார் கோவில், வால்மீகி கோவில், கோவில் கற்பக்கிரகம் இருந்த இடத்துல இன்னைக்கு ஹோட்டல் இருக்குது. அறநிலைத்துறை என்ன பண்ணி கொண்டு இருக்கு? எதுக்கு ஒரு துறை 628 அயோக்கியர்கள் கொண்ட துறை ஒன்று இருக்க முடியுமா? என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? இந்து கோவிலிடங்கள் இங்கே சென்னையில் மலர் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்த்தாப்புல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கு 550 கிரவுண்ட் இருக்கே, ஆக்கிரமிப்பில் இருக்கே, அறநிலைத்துறை என்ன செய்கிறது? ஆகவே இந்த சிலை திருட்டுக்கள், கடத்தல்கள், இதில் பந்தநல்லூரில் பசுபதீஸ்வரர் கோவிலில் சிலை காப்பகத்தில் இருந்த சிலைகள் காணும். பழைய சிலைகளை எடுத்துட்டு போலிகளை வைத்திருக்கிறார்கள். 300 கோடி ரூபாய் அதுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறதுன்னு. அதனால் மாநில அரசு செய்கிறதுக்கெல்லாம் ராஜா காரணம்னு சொல்லி அதை போல் ஒரு மோசமான பொய் வேறு இருக்க முடியாது. ஆனால் நான் இந்த மாறுதலின் பொழுது கூட என்னுடைய கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கேன். ஐஜி பொன்மாணிக்கவேல் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அதனால் மாற்றினா என்ன நடக்கும்? ரெண்டு விஷயங்களுக்காக மாற்றக்கூடாதுன்றதும் நான் தெளிவுபடுத்தியிருக்கேன். ஒன்று, ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் மாற்றினீங்கன்னா definitely there will be slackness. ஏன்னா இந்த இஷ்யூவை புரிஞ்சு கொண்டு அவங்க திருப்பி விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு இடைப்பட்ட காலத்திலே தொய்வு ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி.
ரெண்டாவது, தமிழகத்தில் இருக்கின்ற கோவில்களுடைய சிலைகள் பற்றின அதனுடைய ஸ்ட்ரக்சரல் டைமென்ஷனல் இஷ்யூஸ் பற்றி சிபிஐயில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுமையாக தெரியும் என்றும் சொல்ல முடியாது. அதனால் பப்ளிக் ஸ்டாண்டே எடுத்திருக்கேன். அப்புறம் நான் எப்படி சிபிஐக்கு போனது காரணமாக இருக்க முடியும்? அதனால் சில பேர் பிதற்றி கொண்டிருப்பது என்பது அவர்கள் பழக்கம், பிதற்றுவார்கள். Okay, thank you.